குனியிலே குஷ்பு, படுக்கையிலே பானுப்பிரியா என்று பெறக்கூடிய மணப்பாறையைச் சேர்ந்த சுசீலா டான்சர் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
பட்டுக்கிளியோ தொட்டச்சிருக்கு, ஒட்டுக்கிளியோ ஒட்டுச்சிருக்கு, சொல்லாமத்தான் தத்தளிக்கிறேன், ஆகாமத்தான் கள்ளி வைக்கிறேன். கையை கட்டி நிக்க சொன்னா காட்டு வேலை நிக்காது, அவன் இங்கு கூடாதுன்னா பூமி இங்கு சுத்தாது. சாதித்த ஏழு யாரு வந்த போடு தண்ணிக்குள்ள கையை வந்து தத்தெடுத்த உள்ள யாரு? வெட்டி வெறும் வாசம் மதுரை புள்ள நேசம், வெட்டி வெறும் வாசம் மதுரை புள்ள நேசம். பூவுக்கு வாசம் உண்டு, நீருக்கு வாசம் உண்டு, எதுக்கு வாசம் வந்ததுங்கோ அது யாரு? நான்
அடுக்கு மொழியில
தானே முகம் பார்த்து முகம் தெரியாமல் மயங்குவது இனம் புரியாமல் கலங்குவது என்ன? என்னமோ சொல்லுங்கள், தள்ளியே நில்லுங்கள், தொட்டுதான் உள்ளம் துடிக்கின்றது. தங்க பதக்கத்தின் மேல் ஒரு முத்து பதித்தது போலே இரு பட்டு கிளிகளின் மேலே நீ தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ?
பொம்பளை பிள்ளை பேரை சொல்லவும் அடுக்கடுக்கா பாட்டு வரும்.
பெண்டுனா பேய் இறங்கும்ல.
எப்படி அப்படியே அடுக்கு மொழியில வர்ணிக்கிறார்.
அதெல்லாம் வலிக்குதுல்ல கலந்தனா.
அருமையான பாட்டு. இப்படியே பாட்டு பாடியே பொம்பளை பிள்ளைக்கு பாடி பாடி தான் 15 6 மணி பெட்டி அடவு வச்சிருக்கேன்.
ஏ
வாங்கியிருக்கேன் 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 16வது பெட்டி வாங்கியிருக்கிறேன். அதெல்லாம் வேற ஒருத்தன். அதற்கு அடுத்தபடியாக சின்ன சிறியவன் ஏதோ சிறிதளவு கலைமொழி இறந்தவன்.
என்கிட்ட ஐம்பத்தி உங்ககிட்ட உங்ககிட்ட தானே.
இங்கே பேச முடியாதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்க முடியல. ஆமாம், சின்ன சிறியவன் ஏதோ சிறிதளவு கலைமொழி அறிந்தவன். புள்ளையே பெரிய பொண்ணு உலகப்போன்னு
ஏப்பா என்ன சொல்ல வந்த? சின்ன சிறியவன் யாரு?
நான் தான்.
சரி சரி சரி, இப்படி சொல்லணும்ல.
உங்களுக்கு சின்ன பிள்ளை, அதனால சொன்ன தப்பா. அப்படி தப்பா பேசியிருந்தா அடிங்க, கோச்சுக்க மாட்டேன்.
சொல்லுங்க.
சின்ன சிறியவன்
படி மறுபடியும் அதை சொல்ற.
ஏதோ சிறிதளவு கலை உலகை அறிந்தவன்.
ஓ,
பூன்லேயே பெரிய பூணு உலக்க பூணு, பூன்லேயே சின்ன பூணு பப்புனு. அடே நான் தாங்க என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரியாமல் இருக்கு. நல்லா இருந்தால் எல்லா பேரும் கை தட்டுங்க, சிரிங்க, விசில் அடிங்க.
நல்லா இல்லாட்டினா என்ன செய்ய? கள்ள கொண்டு சொல்றியா?
நீயே சொல்லி கொடுப்பியாட்டு இருக்குது.
ஏ
அவர் பொட்டிக்கார சொன்ன மாதிரி கல்லை விட்டு எரியாதீங்க. பொங்க வைக்கிற கல் இருந்தால் தூக்கி போட்டு சொல்லி முடிச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஐயோ,
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய புறத்தாக்குடியை சேர்ந்த அற்புதராஜ் பபுனாடிக்கு காத்துக் கொண்டிருக்கிறேன். காலை கதிரவன் தோன்றி அமைதியாக இருந்த நாடகத்தை கண்டில் ஜென்மா கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
பொம்பளை பிள்ளை பேரை சொன்னேன், அடுக்கு மொழியில் வர்ணிச்சு பாண்டிங்க.
வணக்கம் வணக்கம்.
பப்புனுக்காரி என் பேரை சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ
எனக்கு ஒரு பாட்டு பாண்டி, உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் பாண்ணே.
வணக்கம்ண்ணே.
ஓ, பப்புனுக்காரன் பேருக்கு வணக்கம்னு பாட்டு இருக்குதா?
இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க?
இல்லை, எனக்கு ஒரு பாட்டு, வாழ்த்து பாட்டு, உயர்த்தி உங்க ஆசீர்வாதம் வேணும்ல.
அப்போ அப்படி சொல்ல வந்தீங்களா?
ஆமாம்மா, வாழ்த்து உயர்த்தி பாடுங்க.
சரி சரி சரி.
உங்க ஆசீர்வாதம் எனக்கு நினைச்சிருக்கணும்.
என்ன செய்யணும்?
வாழ்த்தி உயர்த்தி தூக்கி.
தூக்கணுமா?
ஆ
4 பேர் வாங்க, தூக்கிட்டு போங்க. நீ தானே தூக்கிட்டு போக சொன்ன?
இல்லை, நீ உயர்த்தி உயர்த்தி பாடுங்க.
ஓ, உயர் பாட்டு பாட சொன்னியா?
பாட்டு பாட்டு எனக்கு பழசுதான்.
பழைய பாட்டா புது பாட்டா? ஜோடி பாட்டா சிங்கிள் பாட்டா?
இல்லை, தனிப்பாட்டே போடுங்க. சோடி இன்னும் வரல.
பழைய செருப்பா புது செருப்பா? ஐயோ,
ஆமா, அதை கொண்டு வந்த அடி பழைய செருப்பா புது செருப்பா
சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பார், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பார், சென்று விடு என்பார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. நல்லா இருக்காப்பா?
போதும்.
என்ன
உனக்கு ஒரு கும்பிடு, ஒரு யூனியனுக்கு ஒரு கும்பிடு.
ஏப்பா
ஏன் தூக்கலாம் வேண்டாம். நீங்க பாடினப்பே தெரிஞ்சுக்கிட்டீங்க. எரிக்கலாமா புதைக்கலாமா? வேண்டாம். இப்போ எரிக்கிறது இல்லை, புதைக்கிறது இல்லை. உள்ளே கொண்டு விட்டா ஒரு டம்ளர் சாம்பல் தான் தர்றேன். அது இவனோட சாம்பலா அடுத்தவன் தான் கண்டுபிடிக்க முடியல. அதை கொண்டாந்து வச்சு சாமி கும்பிடு. நீ பாட வேணானே, போதும்.
போதுமா? ஏய், அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இது அருமையான பாட்டு, கோவிச்சுக்க மாட்டேன்.
இல்லை இல்லை, அது நான் அவசரமாக பாடுறதுக்காண்டி உன்னை வாழ்த்தி பாடணும்ல.
ஆ
சரி, எப்போ பாடுவோம்? இப்போத்தே பாடுறோமோ? ஐயோ,
ஆமாம் ஆமாம், நாளைக்கு பாடு, வீட்டுக்கு போனதுக்கு
நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ். நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ். தீங்கழிப்போர் வாழ்வலையில் மகிழ்ந்து மனம் வாழ்க. நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்.
சொன்னாலும் நல்லா இருப்பேன், சொல்லலைனாலும் நல்லா இருப்பேன். நல்ல மனுஷனுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி தான். நல்லவனுக்கு என்றைக்குமே நல்லதே நடக்கும். நன்றி, நன்றி, இல்லை வணக்கம். சீன் அமைப்பு மதிப்புக்கு மரியாதைக்குரிய அவரே சொல்லியாச்சு, முதல்ல முடிஞ்சு போச்சு. மைக் ரொம்ப கோயிலுக்கு லைட் பண்ணி வைத்த அனைத்து விசேஷங்களுக்கும் குறைந்த செலவு நிறைய பொருட்களை கொண்டு ஒளி அண்ட் வண்ண ஒளி அமைத்துக் கொடுக்க சிறந்த ஒரே இடம் சித்ரா இசையகம். இருப்பிடம் ஆர் ரோடு. மறந்து விடாதீர்கள். மறந்து சித்ரா சித்ரா சித்ரா. அருமையான பாட்டு, அருமையான ஒளிபெருக்கி. நன்றி, நன்றி, வணக்கம். சாப்பாடு நல்ல முறையில் ஏற்பாடு. ஒரு தாய் தன் குழந்தை பசி எடுத்தால் எவ்வளவு சீரிஞ்சிருப்பார், அரவணைப்போடு அழைத்துக் கொண்டே உணவளிப்பார்கள். நாங்கள் வந்தவுடன் எங்களுக்கும் அன்னதானம் வழங்கிய விழா கமிட்டியாளர் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றிகள், வணக்கம். கலை அரங்கம், அருமையான கலையரங்கம். மாப்பிள்ளை உள்ளர எல்லா வசதியும் இருக்குதுடா. 7 பாத்ரூமும் 4 கக்கூசு உள்ள கட்டி வச்சிருக்காரு. நான் உசுறு போனாலும் பின்னாடி ஒன்று கடிக்க போக மாட்டேன்டா. குளத்துக்கரை இருக்குதுடா, தடுமாறி விழுந்தோம்னா பள்ளத்துக்குள்ளே தான்டா கிடப்போம். அப்புறம் தொலாவுறதை நான் கண்டுபிடிக்க முடியாது. இப்படியெல்லாம் போகிற உள்ள பிரச்சனை நல்லா ஒன்று கடிக்க போகிறதே இல்லை. 2 லிட்டருக்கு 2 வச்சுருக்கேன். ஒன்றுக்கு வந்து அடிச்சு அடிச்சு மூடி வைப்பேன். மிருதங்காரன் தண்ணி கேட்டால் எடுத்து கொடுத்துருவேன்.
ஏன்னா முந்தா நாள் குடிச்சுப்புட்டு அப்படி உட்காந்துருந்த வேற வேறா. கலைஞர்கள் அமைத்துக் கொடுத்த விழா கமிட்டியார் அனைவருக்கும் நன்றி, நன்றிகள், வணக்கம். எங்களை மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கே வெங்கடாபுரம் கிராம பொதுமக்கள் அனைவரும் வருக. நாடகத்திற்கு நல்ல வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாடக அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய காக்காவடியைச் சேர்ந்த KR Palaniselvam நாடக அமைப்பாளர் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஆளு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாச்சு. இப்போ தான் டான்ஸுக்கார பிள்ளை தாயார் ஆகிக்கிட்டு இருக்குது.
ஆயிரம் ஆயுதா
தாயார்னு பிள்ளை பக்கம் போகுது நான் சொன்னேன். ஐயோ, ஏதாவது ஒன்று சொன்னோம்னா உந்தொல்ல இன்னைக்கு தாங்க பிள்ளைய சொன்னோம்னா பிள்ளை பெத்த மாதிரியே அளவு பாடுறாரியா.
நிறைய உள்ள கிடக்கு.
ஐயோ, இன்னும் ஏகப்பட்ட சாமான் உள்ளே கிடக்குது. ஆனால் ஒன்றுமே இருக்காது, வாயில தான் போகிறேன்.
ஆத்தா ஒண்ணுமே இருக்காது, வாயில போறப்பா.
எல்லாம் இல்லை இல்லை சாமான் அந்த குழந்தை அழுகுற சாமான்லாம் இருக்குது, எல்லாமே வாயில தான். அருமையான பெட்டியார் அண்ணன் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி எல்லா பேரும் உட்காந்துருக்கிறீங்க. நாடகம் பார்க்க போங்க, தேர் பார்க்க போங்க, தேர் பார்க்க போங்க, திருவிழா பார்க்க போங்க, சினிமா பார்க்க போங்க, வேணாம்னு சொல்ல மாட்டேன். நாடகம் பார்க்க போகிற ஊரில், எங்கள் ஊரில் நாடகம் பார்க்க போகிற ஊரில் யாரும் படுத்து தூங்காதீங்க.
ஏன்?
இது மாதிரி நிறைய கும்பல் நடு கும்பலில் ஒரு தூக்கம் இருக்க ஒரு பொம்பளையில் வெத்தலை போட்டுருச்சு.
சரி.
வெத்தலை போட்டு எச்சிட்டு போய் சுற்றி முற்றி இடம் பார்த்துருக்குது, ஒரு பக்கெட்டு இடமே இல்லை. இந்த வெத்தலை போட்ட பொம்பளையார் பக்கத்தில் இருட்டுக்குள்ளே இன்னொரு பொம்பளையார் மட்டம் மல்லாக்க படுத்து வாயை ஆன்னு வச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருக்குது.
சரி.
இந்த சமாச்சாரம் அந்த பொம்பளைக்கு தெரியல.
அப்புறம்
இது வெத்தலை போட்டு மென்று புரிச்சு புரிச்சு துப்புறது அந்த அம்மா வாய்க்கு கணக்காக இருந்திருக்குது. இது புரிச்சு புரிச்சு துப்ப அந்த அம்மா தூக்க காலத்தில் எவனோ சக்கரை தண்ணி ஊற்றுவாங்களா இருக்குதுன்னு கடக்கு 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 கடக்குன்னே முழுங்கிருக்குது.
ஐயா.
இப்படி புகழையை போட்டு சொல்லிட்டு சொல்லிட்டு முகரில் துப்பிட்டுருச்சு. மூக்கில் ஏறி சண்டை வந்து நாடகம் நின்று போச்சு. அம்மா வெத்தலை போடுங்க வேணாம்னு சொல்ல மாட்டேன். போட்டு துப்புறதுக்கு இடம் தான் பாருங்க, இடமெல்லாம் ஓரஞ்சாரமாக போய் துப்புங்க. அதான் உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிராமத்துலேருந்து பெண்கள் கூலி வேலைக்கு போவாங்க. கவனமாக கேட்கணும். அந்த கூலி வேலைக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா காலைல 6 மணிக்கு பழைய சோத்தை டிப்பா நிறையா ஊற்றிட்டு போனாங்கன்னா சாயங்காலம் 6 மணி வரைக்கும் வேகாத வெயிலில் வேலை செஞ்சுட்டு வருவாங்க.
ஆ சரி.
ஆனால் இப்போ எல்லாம் அப்படி இல்லை.
ஆ
2023 24 பெண்களுக்கு உடம்பு நோகாத வேலை.
என்ன வேலை மாமா?
காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் சம்பளம் படா.
ஏங்க என்ன வேலை?
அதான் 100 நாள் வேலை.
100 நாள் வேலை தான் பிரச்சனை இல்லாத வேலை.
இந்த ரோட்டு வேலை குளத்து வேலை வந்தது போதும்.
ஆ
இந்த கிராமத்தில் கிளம்பி போகிற பெண்கள் சௌரியத்தை பார்க்கணும்.
எப்படி
இந்த அங்கே சேர் போட்டு உட்காந்துருக்க சிரிக்கிறத பார்த்தா எல்லாம் 100 நாள் கோஷ்டி தானாட்டு இருக்குது.
தெரியலையே.
ஒவ்வொரு அட்டை பதிச்சு வச்சுருப்பாங்களாட்டு இருக்குது.
ஆ
இந்த 9 மணிக்கு தான் குளத்து வேலை ஆரம்பிக்கிறாங்க.
சரி.
2 டிப்பன் சோறு போடுவாங்க.
ஆ
நம்ம நினப்ப குளத்து வேலை ரொம்ப கஷ்டப்படான்னு 3 லிட்டருக்கு எல்லாம் தண்ணி ஊற்றுவாங்க.
ம் ஆ
இதெல்லாம் ஊற்றி வயிறுக்குடையில் வச்சு வாசலில் வச்சுட்டு விறுவிறுன்னு வீட்டுக்குள்ளே போவாங்க.
சரி.
ஏன்னா சோறு தண்ணியை ஊற்றுனவங்க வேலை செய்யாமல் வீட்டுக்குள்ளே போகிறாங்கன்னு பார்த்தா அங்கே தான் முக்கியமான சமாச்சாரம் இருக்கும்.
ம் ஆ என்ன சமாச்சாரம்?
25 கிலோ அரிசி சிப்ப சாக்கு இருக்குது பார்த்தியா, அதை கணக்காக வெட்டி தச்சு மடித்து வச்சுருப்பாங்க.
ஆ ஆமா.
அது எதுக்கு?
எதுக்கு?
குளத்துல போய் விரிச்சு போட்டு தூங்கத்தேன்.
ஐயா ஐயா தூக்குறதுக்கா?
அப்புறம் அங்கே போய் வெட்டியாக முறிக்கிறாங்க.
அப்புறம்
இது மூணையும் எடுத்து வயிறுக்குடையில் வச்சு வாசலில் போய் நின்றுட்டு கட்டின புருஷனை கூப்பிட்ற சௌரியத்தை பார்க்கணும்.
ஆ எப்படி?
ஓ, மரியாதையை வண்டி எடுத்துக்கூடாது, நீ குளத்துல விட்டுட்டு வா.
ஆ.
ஏன்னா